இது கேரளா புட்டு இல்லைங்க, கேக்கு புட்டு. கேக்கு புட்டு எப்படின்னு தானே கேட்குறீங்க. ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதே டைம் டேஸ்ட் வேறு லெவல். இதுக்கு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். சின்ன கப்பில் ஒரு கப் சர்க்கரை மட்டும் எடுத்துக்கலாம். இதில் மூணு முட்டை சேர்த்துக்கலாம். அது நாட்டுக்கோழி முட்டை கூட நீங்கள் தாராளமாக இதில் சேர்த்துக்கலாம். பசங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். மூணு முட்டைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அரை கப்பு வந்து பாலும் அரை கப்பு வந்து தயிரும் சேர்த்துக்கிறோம். தயிர் கூட தேவையில்லைங்க, முட்டை போட்டால் தயிர் தேவையில்லை. இன்னும் ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக புட்டு போல் உதிரி உதிரியாக வரணுன்றதுக்காக தான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அரை கப்பு வந்து குக்கிங் ஆயில், அதாவது சன்ஃப்ளவர் ஆயில், ரீஃபண்ட் ஆயில் எது வேணாலும் நீங்கள் வந்து சமைக்கிற ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. அது இல்லாதவங்க பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீமியாக கிடைக்கும். ஸோ இந்த டெக்ஸ்சர் வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம கேக் புட்டு செய்கிறதுக்கு நல்லா வந்து பிளெண்டர் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம சேர்க்கக்கூடிய அந்த ஸ்பெஷலான மாவு என்னன்றதை பார்த்தீங்கன்னா அதில் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெனிலா எசன்ஸ் வந்து ஒரு ஸ்பூன் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வெனிலா எசன்ஸ் சேர்க்கறது மூலியமாக பார்த்தீங்கன்னா முட்டை வாடை கொஞ்சம் கூட இருக்காது. அப்படி இல்லாதவங்க நீங்கள் ஏலக்காய் கூட தாராளமாக இதில் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காயை போட்டிங்கன்னாவே வந்து உங்களுக்கு அந்த ஸ்மெல்லே கிடைக்காது. ஸோ இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய அந்த மாவு தான் வந்து சத்து மாவு. குழந்தைங்க, அதாவது கவர்மெண்ட்டில் ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய இலவசமான சத்து மாவில் தான் நம்ம இந்த கேக்கு புட்டு செய்ய போகிறோம். இதில் வந்து ஒரு கப்பு, அதாவது சின்ன கப்பில் ஒரு கப்பு மாவும் ஒரு கப்பு வந்து மைதா மாவும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சல்லடையில் சலிச்சிருங்க. இந்த மாதிரி சலிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு வந்து இந்த கேக் புட்டு செய்கிறதுக்கான பேட்டர் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆயிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. விஸ்கு வச்சு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம், இல்லாட்டி வந்து கரண்டியில் கூட பண்ணலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பீட்டர் எதுவுமே தேவை கிடையாது. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த புட்டு கேக் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சாஃப்டாக பஞ்சு பஞ்சுன்னு வருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இதை வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோன்னா, இப்போ வந்து சாப்பிட்ற தட்டு மட்டும் வச்சுருக்கேன். இதில் வந்து எனக்கு பட்டர் ஷீட் இல்லாததுனால சாதாரண ஏ ஃபோர் ஷீட்டில் தேங்காய் எண்ணெய் தடவிட்டேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பேட்டரை போட்டு நல்லா டேப் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நமக்கு ஓவனே தேவையில்லை. ஓவன் இல்லாமல் வெறும் தோசைக்கல்லை வச்சு தான் நம்ம வைக்க போகிறோம். இதில் வந்து முதல்ல ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் போதுமானதாக இருக்கும். இப்படி மூடி போட்டிங்கன்னா நல்லா பஃபியாக சாஃப்டாக வந்துடும். இதை நீங்கள் கேக் மாதிரி அப்படியே கட் பண்ணியும் தாராளமாக கொடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி புட்டு கேக் தான் செய்ய போகிறேன். என் பசங்களுக்கு உதிரி உதிரியாக சூப்பராக வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு புட்டு கேக் செய்யலாம்னு சொல்லி தாங்க நான் ரெடி பண்ணேன். இப்போ நல்லா வந்து குக் ஆயிடுச்சு. குக் ஆனதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்து வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெந்திருக்கான்னு சொல்லி பார்க்கணும். இது மாதிரி ஸ்டிக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் குத்தி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா பஃபியாக வெந்திருக்குது. இதை வந்து நீங்கள் குத்தி பார்த்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்து நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் தாங்க நமக்கு உதிரி உதிரியாக ரொம்ப சாஃப்டான புட்டு கேக் கிடைக்கும். ஸோ ஸோ இந்த பிளேட்டில் உள்ளதை நல்லா ஆற வச்சு இப்படி கவுத்து எடுத்திங்கன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த புட்டு கேக்கு இது கேரளா புட்டு கேக்கு மாதிரியே தெரியுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து நட்ஸ் தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் டூட்டி ஃப்ரூட்டி, சாக்கோ ஸ்டிக்கு இது எல்லாமே போட்டு ரொம்பவே கலர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. பசங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து சாப்பிடும் போது அப்பப்போ வேறு லெவலாக இருந்துச்சுங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி ஒரு வித்தியாசமான புட்டு கேக்கை உங்கள் பசங்களுக்கு செஞ்சு அசத்துங்க. ஸோ இனிமேல் கேக்கே செய்ய தெரியல, எப்படி செய்யலாம் டிஃப்ரெண்ட்டாக நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.